வணக்கம் மக்களே, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நேற்று நைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவே அரண்டு போயிருக்கு அப்படின்னா அந்த கரூரில் நடந்த துயர சம்பவங்க. 39 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் சிக்கி பலியாயிருக்காங்க. ஸோ விஜய் நடத்திய அந்த TVK தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு ஏன் இவ்வளவு மோசமாக நடந்தது, மாநாட்டில் என்னென்ன குறைகள் இருக்குது, ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் இந்தியாவே சிறந்து குறைக்க பார்க்க வச்சுச்சா அந்த மாநாடு. மாநாட்டில் ஏன் கரண்ட் கட் பண்ணாங்க? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தான் முடிவுகள் சொல்ல போகிறாங்க? இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்னும் சற்று நேரத்தில் அவங்களுடைய சட்ட ஆலோசகர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. கரூர் விஜய் பிரசாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 39 பேர் டெத் ஆயிருக்காங்க. தவெக பொதுச் செயலாளர் விஜய் இது புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. விஜய் பிரசாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 39 பேர் பலியானது என் கேட்ட செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்குது. ஸோ இதயம் நொறுங்கி விட்டா அப்படின்றது விஜய் வந்து ஒரு ட்வீட்டில் ஒரு பதில் போட்டிருக்காங்க. ஸோ தவெக தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வந்து இன்று பயணம் செய்கிறாரா அப்படின்றத பற்றி இருக்குது. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ 39 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் கொண்டு போகிறப்பவே உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது, கரூர் மாவட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு தொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. TVK Vijay பேரணி கூட்ட நெரிசல் நேரடி புது தமிழ்நாட்டின் கரூர் நடிகரும் அரசியல்வாதியுமான தமிழக வெற்றி கழக TVK தலைவர் விஜயின் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 9 குழந்தைகள் மற்றும் 17 பெண்கள் உட்பட்ட 39 பேர் செத்திருக்காங்க. விஜய் கூட்டத்தில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதே கூட்டம் பெருகி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரித்து கட்சி தொழிலாளர்கள் மற்றும் ஒரு சில குழந்தைகள் உட்பட பலர் மயக்கமடைந்து கீழே விழுந்தனர். கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு விஜய் மரணங்களுக்கு தீவிரவாத தெரிவித்து தனது இதயம் உடைந்து விட்டது என்று கூறினார். இதயம் உடைந்து விட்டது என்ற வார்த்தைகளை விவரிக்க முடியாத தாங்காத வழியிலும் நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். மருத்துவமனை சிகிச்சை பெற்றவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்ற உரைக்கை கொடுத்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, செந்தில் பாலாஜி எல்லாமே நேரில் பார்த்தாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே நான் சொன்னடே நல்லா கேட்டீங்களாடா அப்படி அவரும் ஒரு பக்கம் கதறி அழுறாரு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கூட்டத்தில் இத்தனை ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, எப்படிங்க ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, எதிர்கட்சி தலைவராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கருத்தை தெரிவிக்கிறாரு. என்னென்னா போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை, சரியான விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. ஸோ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 துணை இராணுவ வழக்கில் பாதுகாப்பு.
ஸோ இந்த மாதிரி செய்திகள் தான் நமக்கு வந்த என்ன இருக்குது. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அணில்களின் ஆட்டம் ஓயுமா அப்படின்றத விரைவில் நாம் பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.